வணக்கம், இது ஓயாதஅலைகள்96. இந்த வீடியோ பதிவு யாருக்கான பதில் அப்படின்னா மிஸ்டர் ராஜா ஆரோன் அண்ணன் அவர்களுக்கு தான். யார் இந்த ராஜா ஆரோன் அண்ணன் அப்படின்னா, இந்த ஜிம் வீடியோலாம் போட்டு, ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுற வீடியோலாம் போட்டு வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக தமிழர்களை வந்து பார்த்தோன்னா கல் குடிக்காதீங்க, சிகரெட் குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருந்த ஒரு அண்ணன். அவர் வீடியோலாம் எப்போயாச்சும் ஒரு முறை நான் வந்து ரொம்ப பார்ப்பேன், ரொம்ப நல்லாயிருக்கும். திடீர்னு இப்போ இன்றைக்கி பார்த்த ஒரு வீடியோவில் என்னென்னா, தமிழுக்கு துரோகம் செய்த அண்ணன் திருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்ப்நெயிலோட ஒரு வீடியோ வந்து 2 வாரத்துக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருந்தார். என்னடா விஷயம் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். அதில் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தோம்னா தமிழர்களோட இனம் பெருமையை பற்றி பேசணும், அவர்களோட விழுமியங்களை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். விடுதலை புலிகள் அண்ணன் வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றி பேசணும், அவருடைய நேர்மையும் அவருடைய தியாகத்தையும் அந்த மக்களுடைய வலிகளையும் நம்ம வந்து பேசணும், அதை எபிசோடு எபிசோடாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். பேசிட்டதுக்கப்புறம் ஒரு சின்னதாக ஒரு கதை சொன்னார். அந்த கதை என்னன்னு எனக்கு புரியல. கதை சொல்லி முடிச்சிட்டார் அவரு. முடிச்சுட்டு வீடியோ கட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்காரு பொழுது அவர் பேசின வீடியோ மறுபடியும் போட்டு பார்த்துட்டு இந்த வீடியோ எனக்கே புரியல, என் தம்பிகளுக்கு பசங்களுக்கே புரியல, அதனால நான் எக்ஸ்பிளனேஷனோட போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணாருங்க. நான் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்தேன், சரி ஏதோ ஒரு நாட்டுக்கு சொல்ல வராரு அப்படின்றத பற்றி. அப்புறம் திருமாவை வந்து பார்த்தோன்னா நான் பேசுகிறேன், தொல் திருமாவை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து கட்சி ஸ்டார்ட் பண்ணிக்கிறாரு, அது தலித்துகளுக்கான கட்சி அப்படின்னு சொல்லியிருந்தார். அதோடு மட்டும் நிறுத்தாமல் அவர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, தலித்துன்னு அவர் தான் பேர் வைக்கிறாரு, குறைஞ்ச சாதின்னு அவர் தான் பேர் வைக்கிறாரு, இப்படி பேரை சொல்லி எங்களை வந்து அவங்கள கூட சேர விடாமல் பிரிக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருந்தார். இந்த வீடியோவில் வந்து 3 விஷயத்தை பற்றி அவர் சொன்ன விஷயங்களை நம்ம டீகோட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் இதுதான். 1891 பிறந்த டாக்டர் அம்பேத்கர், பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் வந்து பார்த்தோம்னா ஒடுக்கப்பட்ட மக்களை, சிதறடிக்கப்பட்ட மக்களை, சாதியால் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட மக்களை வந்து பார்த்தோம்னா எப்படி அடையாளப்படுத்துறாரு அப்படின்னா தலித்துன்னு சொல்லி அடையாளப்படுத்துறாரு. 1927க்கு அப்புறமா வந்து பார்த்தோம்னா மகாத்மா காந்தி அவர்கள் வந்து பார்த்தோம்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை எப்படி அடையாளப்படுத்துறாரு அப்படின்னா ஹரிஜனம்னு சொல்லி அடையாளப்படுத்துறாரு. அயோத்திதாச பண்டிதர் எப்படி அந்த மக்களை அடையாளப்படுத்துறாரு அப்படின்னா அவங்க பூர்வக்குடி பௌத்தர்களாக இருந்திருப்பாங்க, அவங்க பூர்வக்குடி பௌத்தர்களாக இருந்ததுனால தான் இந்த மாதிரியான ஒரு அடக்குமுறைக்கு ஆளானாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்துறாரு. ரெட்டமலை சீனிவாசனோ அயோத்திதாச பண்டிதரோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா MC ராஜா போன்றவர்கள்லாம் வேற ஒரு எப்படின்னா தமிழர் நிலத்தை சார்ந்தவங்களா இருக்கிறதுனால அவங்க வந்து ஆதி திராவிடர்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தினாங்க. தேவநேய பாவாணர் அவர்கள் எப்படி அடையாளப்படுத்தினார் அப்படின்னா ஒரு தொல் பழங்குடிகள் அவங்க அப்படின்னு சொல்லி அடையாளப்படுத்தினார். இப்படியெல்லாம் நம்ம வரலாறை பார்க்கும்போது தொல் திருமாவளவனா வந்து இவங்களை ஒடுக்கப்பட்ட சாதி தலித்துன்னு பேர் வச்சாரு. ராஜா ஆரோன் என்ன சொன்னார், ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நீயும் தமிழன் தான் நானும் தமிழன் தான் சொன்னார். அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை, நீங்களும் நானும் தமிழர் தான், ஏற்றத்தாழ்வு நம்மளுக்குள்ள இருக்கக்கூடாதுன்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்து இல்லை, ஆமாம் அப்படிதான் இருக்கணும். அதை சொல்லிட்டு ஒரு பாம்பு போட்டார். என்ன அப்படின்னா, பிஜேபி, டிஎம்கே, ஏடிஎம்கே இதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தோம்னா எல்லா சாதிக்காரங்களும் இருக்கிறாங்க.
பட் விசிகேல மட்டும் தலித்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க, அது ஒரு சாதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்துறாரு. அவருக்கு மறந்துட்டாரா இல்லை வேணும்னே மறைக்கிறாரா அப்படின்னு தெரியல, அவருக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். விசிகே என்றைக்குமே வந்து பார்த்தோம்னா தலித்துகள் ஓட்டு தலித்துகளுக்கு அப்படின்னு பிரச்சாரம் பண்ணது கிடையாது. அதே மாதிரி தலித்துகளை தனிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த கூட்டத்தையும் கூட்டுது, அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டினது யாருன்னு கேட்டோம்னா பிஎம்கே, விசிகே கிடையாது. சாதி ஒரு அழகான சொல், அது நம்ம தமிழுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசுனது டாக்டர் திருமாவளவன் கிடையாது, டாக்டர் அன்புமணி ராமதாஸ். நீங்கள் மீசையை வைத்திருக்கிறீர்கள், நாங்கள் தமிழர் வீரத்தை பற்றி பேசணும்னு சொல்கிறீங்க இல்லை, உங்களுக்கு உண்மையாகவே வீரம் தமிழர்கள் இருந்துச்சுன்னா சாதியை தூண்டுகிற ஏற்றத்தாழ்வுகளை பேசுகிற இந்த மாதிரி பிஎம்கேவோட சில பேச்சுக்கள்லாம் இருக்கு இல்லையா, அதை உங்களால் முடிஞ்சால் வெளிச்சத்துக்கு காட்ட முடியுமா? பிஎம்கே பிரிவினைவாதி பேசணும் உங்களால் பேச முடியுமா? ராஜா ஆரோன் அண்ணா பேசணும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, அவர் விசிகே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் கட்சி தொடங்கியிருக்காங்க, கர்நாடகாவில் கட்சி தொடங்கியிருக்காங்க. கர்நாடகாவில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வச்சு கேட்குறாங்க, நீங்கள் வந்து காவேரி தண்ணியை வந்து பார்த்தோம்னா மீட்டு கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு தமிழ் பீப்புள் வந்து கேட்குறாங்களா. அதுக்கு வந்து விசிகே பார்ட்டியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் என்ன சொல்கிறாங்கன்னா, கர்நாடகா விசிகே வந்து கர்நாடகா பிரச்சனைகளுக்கு போராடும், தமிழ்நாட்டு விசிகே தமிழ்நாட்டு பிரச்சனைக்கு போராடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா. இதனால் வந்து பார்த்தோம்னா அவர் தமிழர்களுக்கெல்லாம் நல்லது பார்க்க வரல அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகே, ஆறு வந்து பார்த்தோம்னா எந்த ஊருக்கும் எந்த நாட்டுக்கும் சொந்தமானது கிடையாது. அதாவது இந்த எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்று நீரையோ ஆறையோ யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. அந்த தண்ணி எங்களுக்கு மட்டும்தான் வேணும், உங்களுக்கு நான் தரமாட்டேன்னு சொல்ல யாருக்குமே அந்த உரிமையே கிடையாது. அதே மாதிரி தான் காதலும். காதலும் வந்து பார்த்தோம்னா இது இந்த சாதியில் பிறந்தவங்க தான் காதலிக்கணும், அந்த சாதி பிறந்தவங்கள காதலிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது யாருக்கும் உரிமை கிடையாது. அப்படி உரிமை இல்லாத போது காதலர்களை காதலிச்சவே தலித்துகளை வந்து கொன்று எரிச்சாங்க இல்லையா? அதே மாதிரி காதலிச்சதுக்காக 3 ஊரை வந்து பார்த்தோன்னா எரிச்சு நாசமாக்கினா இல்லையா? ரயில்வே ட்ராக்லையும் கோயில்லையும் பஸ் ஸ்டாண்ட்லையும் காதலிச்சதுக்காக வெட்டி கொன்னான் இல்லையா? அவங்ககிட்ட போய் தம்பி நீ நானும் தமிழன் தான், தமிழர்கள் கூட்டில் வந்து பார்த்தோன்னா காதல் வந்து சமமானதான், எந்த பிரிவினையுமே இல்லை, அதனால் வந்து பார்த்தோன்னா நம்ம ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்கன்னு சொல்லி அவனுடைய மனநிலையை மாற்றிட்டு, ஓகேவா, வெட்டுறான் குத்துறான்னு பேசுகிறான் இல்லையா, அவங்ககிட்ட போய் தம்பி நீ நானும் தமிழர், நீ நானும் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி அவன் மைண்ட் செட்டை மாற்றி இந்த தமிழ்நாடு பூரா இந்த பிரச்சாரம் பண்ணி இது ஒரு ஒரு வேல்யூபுளாக ஒரு விஷயமா நீங்கள் உங்களோட தனிப்பட்ட முறையில் அதை பண்ணுங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலே இந்த மாதிரி ஒரு விஷயம் அதை ஆற்று நீருக்கு எப்படி சொந்தம் கொண்டாட முடியாத ஒரு மாநிலம், அது மாதிரி காதலுக்கு இவங்க பண்ண நாடக காதல்னு ஒரு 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 விஷயத்த பண்ணுறாங்க இல்லையா, அதை நீங்கள் மாற்றுங்க, அதை செய்யுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா இது இன்னொரு ஸ்டேட்டோட பிரச்சனையை பற்றி பேசலாம். அதில் என்ன சிக்கல் இருக்குதுன்னா, இப்போது திருமா வந்து பார்த்தோம்னா ஒரு இடத்துல ஒரு சின்னதாக ஒரு பார்ட்டி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார். பிஜேபி அந்த கவர்மெண்ட், அதாவது கர்நாடகா ஆண்டா கட்சி பிஜேபி, அந்த பிஜேபி கூட கூட்டணி வச்சது இங்கே இருக்கிற பிஎம்கே. நீங்கள் போயிட்டு பிஎம்கேல இருக்கிற யாராச்சும் ஒரு மீட் பண்ணி, இல்லை பிஎம்கே அறிவுரை சொல்கிற மாதிரி போன வருஷத்துல, போன 5 ஆண்டுகள்லாம் வந்து பார்த்தோன்னா கர்நாடகாவில் பிஜேபி தானே ஆட்சி செஞ்சிருந்தாங்க, நீங்கள் தானே கூட்டணி இருந்தீங்க, நீங்கள் ஏன் காவேரி தண்ணியை வாங்கி தரலை, எதனால் வாங்கி தரலை, அதை பற்றி நீங்கள் பேசலையா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட போய் கேளுங்க. தமிழர்களுக்கு துரோகம் செய்த, அதாவது ஒடிசாவை வந்து பார்த்தோன்னா தமிழர்கள் ஆளலாமான்னு பேசுகிற தமிழர் விரோத கட்சி பிஜேபி எப்படி நீங்கள் ஆதரிக்கிறீங்க, தமிழர்களுக்கு நீங்கள் விரோதியா அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க. நீங்கள் உண்மையாகவே மீசை வைத்த ஒரு தமிழர் வீரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். ராஜா ஆரோன் அண்ணன், நீங்கள் தமிழர் இனம் சார்ந்து பேசுகிறீங்க, தமிழ் வளத்தை பற்றி பேசுகிறீங்க, ஓகே, வாழ்த்துக்கள். பட் நிறைய முரண்கள் இருக்குது. அந்த முரண்களை சரியான விதத்தில் புரிஞ்சுங்க. யாராவது ஒருத்தர் நாக்கு மேலே பல்லு போட்டவங்களை வந்து பார்த்தோன்னா நீங்கள் தமிழர் இனத்தை பற்றி பேசுகிறீங்களே, தமிழ் மொழியை பற்றி பேசுகிறீங்களே, உங்கள் பேர் தமிழ் பேரா, ராஜாங்கிறது தமிழ் பேரா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன செய்வீங்க? அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திருமா பண்ண ஆயிரக்கணக்கான விஷயங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டுமே சொல்கிறேன், நீங்கள் அதை பற்றி புரிஞ்சுக்குங்க. உங்கள் பேர் ராஜா, தமிழ் பேர் இல்லை. அந்த மாதிரி தன் தந்தை பெயரை ராமசாமிங்கிற ஒரு தமிழ் சொல் அல்லாத பெயரை தொல்காப்பியன்னு தமிழ்படுத்தி தமிழர்களுக்கு வந்து பார்த்தோன்னா நான் ஒரு தமிழன்னு சொல்லி தமிழ் பேரை அடையாளம் காட்டுங்கன்னு சொல்லி தந்தை பெயரையை மாற்றி வச்சிருப்பாரு தொல்காப்பியன் திருமாவளவன். அட்லீஸ்ட் அதையாச்சும் நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் பேரை ராஜாங்கிற பேரை மாற்றி வேற ஒரு பேர், தமிழ் பேராக, நல்ல அழகான தமிழ் பேராக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ மூலமாக உங்களை வந்து நான் அதை ஒரு பரிந்துரையாக, ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். ஏன்னா தமிழர்னு பேசுகிற நம்ம தமிழ் பேர் வச்சுக்காமல் இருக்கிறது மிகப்பெரிய கேவலம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் அதை பண்ணுங்கள். வீடியோவில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே விடுதலை புலிகள் ஈழம் பற்றி நம்ம வந்து பார்த்தோன்னா அதிகமான மக்களுக்கு தெரியப்படுத்தணும், நம்முடைய இனத்தோட பெருமை, பிரபாகரனோட பெருமை தெரியப்படுத்தணும் அப்படின்னு பேசுனீங்க இல்லையா? ஈழம்னு சொன்னாலோ விடுதலை புலிகள்னு சொன்னாலோ தடா பொடா தேச துரோக வழக்கு, தீவிரவாத வழக்குன்னு போடுற அந்த டைம்லேயே, அந்த அரசியல் களத்தில் இந்த மாதிரி ஈழம்னு பேச பயந்த அந்த டைம்லேயே வந்து பார்த்தோன்னா தொல்காப்பியன் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணார் தெரியுமா? ஈழம் என்றால் விடுதலை புலிகள், விடுதலை புலிகள் என்றால் ஈழம், ஈழம் வெல்லும் காலம் சொல்லும்னு சொல்லிட்டு மேடை தோறும் சேரிதோறும் சிறுத்தையாய் உருமியவர் திருமா. தமிழ் தேசியம் மலர வேண்டும் என்றால் ஈழம் பிறக்க வேண்டும், ஈழம் பிறக்க வேண்டும் என்றால் சாதி ஒழிய வேண்டும். ஏனென்றால் சாதி ஒழியாமல் இங்கே வந்து தமிழ் தேசியத்தை கட்டமைக்க முடியாது. அதனால சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை அப்படின்னு பேசினவர் சிங்கம் மாதிரி கர்ஜித்தவர் அண்ணன் திருமா. தமிழ் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் மட்டுமல்ல, அண்ணன் திருமாவளவர்களும் தன் வாழ்க்கையை இந்த சமூகத்துக்காக தியாகம் செய்திருக்கிறாங்க. நம்மளுடைய வரலாறுகளை படிக்கும்போது வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் தெளிவாக தெள்ள தெளிவாக படிக்கணும். வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மட்டும் பார்த்துட்டு அங்கேருந்து ஒரு பதிவு எடுத்து போடுறது வந்து பார்த்தோம்னா நியாயம் கிடையாது. நான் இதில் 3 கோரிக்கை வச்சுருக்கிறேன். உங்கள் பேரை முதல்ல தமிழ் பேராக மாற்றிக்கிட்டு பேசுங்க.
பிஎம்கே செய்த விஷயங்களை விமர்சிங்க, அதை மறைச்சிட்டு பேசாதீங்க. ஏடிஎம்கே சொல்ல தெரியுது, டிஎம்கே சொல்ல தெரியுது, பிஜேபி சொல்ல தெரியுது, பிஎம்கே சொல்ல தெரியலையா? அது பண்ணுற விஷயங்களை விமர்சனம் பண்ணுங்க. சாதி ஒழிப்பை பற்றி நீ நானும் தமிழன் தானே பேசும்போது நல்லா இருக்கும். ஒரு 10 தமிழர்களை வேணாம், சாதி தீண்டாமை வேணாம், நாம் வந்து நீங்கள் சேரிக்குள்ளே இருக்காதீங்க, ஊருக்குள்ளே வந்து இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பேரை சேரிக்குள்ளே இருந்து ஊருக்குள்ளே கூப்பிட்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய நிலப்பகுதியில் நிலம் வாங்க வச்சு, அதை நீங்கள் காசு கொடுத்தணும், அவன் காசுல நிலம் வாங்க வச்சு ஊருக்கு மத்தியில் ஒரு தலித்துன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, அவங்கள கூப்பிட்டு வந்து வச்சு நீங்கள் ஒரு 10 குடும்பத்தை கூப்பிட்டு வந்து வச்சு உங்கள் ஊரில் நீங்கள் அந்த புரட்சி பண்ணுங்கள். அப்புறமா வந்து பார்த்தோன்னா திருமா துரோகம் பண்ணிட்டாரு, அவங்க துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் பேசுவாங்க. அப்படின்னு பேசுங்க, உங்களுக்கு எல்லாம் உரிமை இருக்குது. ஓகேங்களா? நன்றி.